யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவரை வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட ஆறு சந்தேக நபர்களையும் விளக்கமறியலில் வைப்பதற்கான உத்தரவினை யாழ் நீதவான் நீதிமன்றம் இன்று பிறப்பித்துள்ளது. மேலும் இந்த கொலை சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்டிருந்த ஒரு கார் ஒன்றினையும் யாழ்ப்பாணம் போலீசார் இன்று மீட்டுள்ளனர். போலீசாரினால் தற்பொழுது மீட்கப்பட்டுள்ள அந்த காரானது அந்த கொலை சம்பவம் நடைபெற்ற போது சந்தேக நபர்களை பின்தொடர்ந்து வந்திருந்த கார் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட நபர்களிடம் நடத்தப்பட்டிருந்த முதற்கட்ட விசாரணைகளில் இருந்து இந்த கொலை சம்பவமானது நன்கு திட்டமிட்ட வகையில் நடத்தப்பட்ட ஒரு கொலை சம்பவம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த கொலை சம்பவத்தில் உயிரிழந்த நபரானவர் எந்த வகையிலும் தப்பித்துவிடக் கூடாது என்பதற்காக பலர் இணைந்து இந்த கொலை சம்பவத்தினை நடத்துவதற்கான திட்டம் வகுக்கப்பட்டதாகவும் போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆடியபாதம் வீதி திருநெல்வேலி பகுதியில் வைத்து குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்தினை நடத்தியவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்று தலைமறைவாகி இருந்தனர். அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை கோப்பாய் போலீசார் ஆரம்பித்திருந்த அதேவேளை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரும் புரிம்பான ஒரு விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர். இதன் அடிப்படையில் செவ்வாய்க்கிழமை அவர்கள் கொழும்பிற்கு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை ஒரு கயஸ் வாகனத்துடன் ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தியிருந்த கத்தி மற்றும் ஆடைகள் என்பன போலீசாரினால் மீட்கப்பட்டிருந்தது. இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்த அந்த ஆறு சந்தேக நபர்களும் சான்று பொருட்களுடன் நேற்று செவ்வாய்க்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருந்தனர். அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்திய போலீசார் நீதிமன்றத்திடம் ஒரு கோரிக்கையினை முன்வைத்திருந்தனர். குறிப்பாக அந்த ஆறு சந்தேக நபர்களையும் இருபத்தி நான்கு மணத்தியாலங்களுக்கு தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான அனுமதியினை நீதிமன்றத்தில் கோரியிருந்தனர். அதற்கான அனுமதியினையும் நீதிமன்றம் வழங்கியிருந்தது. இதன்படி இருபத்தி நான்கு மணித்தியாலம் தடுத்து வைத்து அவர்கள் விசாரணை செய்யப்பட்டிருந்த போது பல்வேறு வகையான தகவல்கள், அதாவது இந்த கொலை சம்பவத்திற்கு போடப்பட்டிருந்த திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான தகவல்கள் போலீசாரினால் பெறப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையிலேயே ஏழாலை பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு கார் ஒன்றினை போலீசார் இன்று மீட்டுள்ளனர். அந்த காரானது கொலை சம்பவம் நடைபெற்றிருந்த போது சந்தேக நபர்களை பின்தொடர்ந்து வந்திருந்த கார் என்பதும் தெரிய வந்துள்ளது. அந்த காருக்குள் பயணித்தவர்கள் சம்பந்தமான விசாரணைகளையும் போலீசார் தற்பொழுது ஆரம்பித்துள்ளனர். இவ்வாறான விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்த நிலையில் நீதிமன்றத்திடமிருந்து பெறப்பட்டிருந்த இருபத்தி நான்கு மணித்தியால தடுப்பு காவல் உத்தரவு முடிந்த நிலையில் இன்று யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் அந்த ஆறு சந்தேக நபர்களும் மீண்டும் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது அவர்களை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவினை யாழ் நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதவான் உசைன் பிறப்பித்துள்ளார். மேலும் அந்த காரின் உரிமையாளர், அந்த காரினை மறைத்து வைப்பதற்கு பயன்படுத்தப்பட்டிருந்த இடத்தின் உரிமையாளர் போன்றவர்கள் மீதான விசாரணைகளும் தற்பொழுது போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருந்த இரண்டு பேர் தொடர்ந்தும் தலைமறைவாக இருந்து வருவதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் ஒரு கொடூரமான முறையில் இந்த கொலை சம்பவத்தினை அரங்கேற்றுவதற்காக போடப்பட்டிருந்த திட்டங்கள் சம்பந்தமான முழுமையான விசாரணை அறிக்கைகளும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. எதிர்வரும் வழக்கு தவணைகளில் குறிப்பாக எதிர்வரும் பதினைஞ்சாம் தேதி இந்த அறிக்கையானது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
அவ்வாறான ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்படுகின்ற போது இந்த கொலை சம்பவம் தொடர்பிலான பல்வேறு வகையான தகவல்கள் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அவ்வாறான தகவல்கள் வெளிவருகின்ற போது அதனையும் நீங்கள் எமது தளத்தின் ஊடாக எதிர்பார்க்கலாம்.
ஏன் இதைத்தான் சொல்றது. எங்கேயும் போனா சத்தம் பண்ணா கொடுத்துட்டு அதான் என்ன நான் அங்கே தெரியல சாமி. ஆனா பார்த்த மாதிரி இருக்கணுமா? போடு போடு. அதான்
ஒரு அரை மணி நேரம் போல
என்ன வெட்டி எல்லாம்
நாலு பேர்.
நாலு பேர்.
பார்த்துருக்கான் பயத்தில்.
அவனுக்கு அந்த வெட்டுப்பட்ட ஆட்களையும் தெரியாது உங்களுக்கு. இதெல்லாம் பைக் இதெல்லாம் வெட்டிட்டு போறாங்க. பைக்
இதுல கூட
பார்க்கிங் இதுக்குள்ளே பைக் போட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது. அவங்களோட பைக் இந்த கேமரா இந்த கேமரானா கொஞ்சம் பக்கத்துல இதுல நாங்கள் நிப்பாட்டுறாங்க.
තුන්සිය තිස් අට. පේනවනේ?
ඒක අරන් කිලෝමීටර් හයසියක් විතර ඔව්.
නේද?
ඔව්. උඩ අරන්.
හ්ම්.
හ්ම් මේක තමයි ඉස්සරහට එන්න බයිසිකල් එක.
මේක මේක ගැටෙනවද?
හ්ම්. මේක එන්නේ. එන්නේ එනවා. ඉස්සරහට ඉස්සරහට ඇවිල්ලා කපන්නේ.
හ්ම්.
මේ බයිසිකල් තමයි ඔක.
මේකනේ.
ඔව්. ඇවිල්ලා කපන්නේ.
හ්ම්. හ්ම්.
හ්ම්. මේ තියෙන තමයි එලවල එලවල කපන්න.
මේ නිල් පාට එකක් දැම්මද මේකට? නිල් පාට කැල්ල දැම්ම.
නෑ චීෆ්, ඒක ඕනේ නෑ.
ඒ
මේ ෂොපින් බෑග් එකක් දාලා කියලා අපිට මේක කරගන්න පුළුවන්. ෂොපින් එක. ඒක එච්චර පැහැදිලිවම පේන්නේ නෑ.
හ්ම්.
බ්ලඩ් තියෙනවා.
හ්ම්.
ලේ තියෙනවා කියන්නේ.
හ්ම්.
නේද ඒක?
මේ අර රිදිච්ච දේ. අර කපද්දී රිදිච්ච දේ. විසි වෙනවනේ. අතට එහෙම කපද්දී නහර.